Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த கூட்டணி தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். முன்னைய காணொலியிலேயும் இந்த கூட்டணி தொடர்பாக பேசியிருந்தோம். அதில் குறிப்பாக முன்னைய காலகட்டங்களில் கூட்டணி தொடர்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கு சின்ன கட்சி. இப்போ சங்கு சின்னத்தோட யார் கூட்டணி அமைக்கப் போகின்றார்கள் என்கின்ற கேள்வி எழுந்திருந்தது. நாலு ஆசனங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அவர்கள் தமிழரசு கட்சியோட கூட்டணி அமைத்தால் தமிழரசு கட்சி சபை அமைக்கும், அல்லாது தமிழ் தேசிய பேரவையோட கூட்டணி அமைத்தால் தமிழ் தேசிய பேரவை சபை அமைக்கும் என்கின்ற நிலைமையிலே இருந்தது. இப்போ தமிழ் தேசிய பேரவையோடு அவர்கள் கூட்டணி அமைத்து விட்டார்கள். இப்போ யார் முன்னிலைப்படுத்தப்படுகிறார் என்று பார்த்தீங்கன்னா டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இபிடிபி கட்சி. அப்போ இபிடிபி கட்சியோட இனி யார் கூட்டணி அமைக்க போகின்றார்கள் என்கிற கேள்விகள் தான் பலமாக எழுந்திருக்கின்றன. குறிப்பாக கொள்கை அளவில் தமிழ் தேசிய பரப்பிலிருந்து வேறுபட்டு பயணிக்கிறவர் என்கின்ற கருத்து நிலைப்பாடு இப்போ எல்லாருக்குமே இருக்குது டக்ளஸ் தேவானந்தாவை பற்றி. ஆக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முன்னைய காலகட்டங்களில் அரசாங்கத்தோடு சேர்ந்து செயற்பட்ட ஒரு அமைச்சர் அல்லது அரசியல்வாதி என்பது அனைவரும் அறிந்த விடயம். ஆக டக்ளஸ் தேவானந்தாவோட கூட்டமைக்கிறதாக இருந்தால் மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவின்மையை தேடிக்கொள்கின்ற ஒரு அபாயமும் இந்த தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளுக்கு இருக்குது. அந்த வகையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பொது வெளியில் ஒரு ஊடக சந்திப்பில் siththarthan அவர்கள் தன்னோட கூட்டணி அமைக்க பேசியிருப்பதாக கூறியிருந்தார். ஆக இது ஒரு பக்கத்தில் இருக்க, இதுதான் இப்போ சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. siththarthan அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை கேட்டிருந்தார், நான் நேரில் வந்து உங்களை சந்திக்க சந்தித்து இந்த இந்த விடயம் தொடர்பாக பேச இருக்கின்றோம் என்று. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் நானே உங்களோட வந்து கதைக்கிறேன் என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார். அவர் என்னுடைய நண்பர், siththarthan, சுரேஷ் பிரேமச்சந்திரன் எல்லாம் என்னுடைய நண்பர்கள். அவர்கள் கேட்டால் நான் மறுப்பது கூட தவறான விடயமாக இருக்கும் என்ற பொருள்பட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதை சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, மடியில் கனம் இருந்தால் தான் நான் பயப்படணும். ஆகவே அவர்கள் என்னுடன் இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பாக பேசியிருந்தார்கள். குறிப்பாக முன்னே காலகட்டத்தில் இந்த சுண்ணா பிரதேச சபையில் கூட்டணி அமைப்பு தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேசப்பட்டது என்று சொல்லியிருந்தது. அதில் வந்து kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் இதை முற்றாக மறுத்திருந்தார். எது? இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பான விடயத்தை. ஆக இது ஒரு பக்கம் இருக்க, தமிழரசு கட்சியினுடைய முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட பேச்சு நடத்தியதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. அதாவது அவருக்கு நாங்கள் எங்களுக்கு நீங்கள் அதாவது வந்து தமிழரசு கட்சியினுடைய முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர், அது மட்டும் இல்லாமல் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேசி இந்த கூட்டுக்கு சம்மதிக்க வேண்டும் அல்லது ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். ஆக இது ஒரு பக்கத்தில் இருக்க, அந்த அந்த முக்கிய ப பிரபல பத்திரிகை ஒன்றின் பிரதம ஆசிரியர் கூட இது தொடர்பாக பேசியிருந்தார் என்றும் சொல்லப்படுகின்றது. தமிழரசு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இப்போ இரு கட்சிகளும் தமிழரசு தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், தமிழ் தேசிய பேரவையாக இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட இந்த கூட்டமைப்பை கூட்டணி அமைப்பு தொடர்பான பேச்சுக்களில் ஈடுபட்டார்கள் என்கின்ற விடயம் இப்போ பரவலாக பேசப்படுகின்றது. சரி, இது ஒரு ப பக்கத்தில் இருக்கட்டும். ஆனால் இது கூட மக்கள் மத்தியில் ஒரு விரும்பப்படுகின்ற விடயமாண்டா இல்லை என்ற அரசாங்கத்தை சார்ந்து நடந்த ஒரு தமிழ் பேசுகின்ற அரசியல்வாதி என்ற வகையிலேயே அவர்கள் மக்களை இது தொடர்பான சார்பு நிலைப்பாட்டை காட்டல. ஆனால் தமிழரசு கட்சி நேரடியாகவே தேசிய மக்கள் சக்தியோட கூட்டணி அமைப்பு தொடர்பான பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றது என்கின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கு. தமிழரசு கட்சியினுடைய முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியோட பேசியிருக்கிறார் என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி இதுக்கு என்ன விடய விடயத்தை சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெரும்பாலான சபைகளில் உங்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தாரோம், ஆனால் யாழ் மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி தான் முதல்வர் வேட்பாளரை தீர்மானிக்கணும். முதல்வர் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தியினுடைய முதல்வர் வேட்பாளர் கபிலன் அவர்கள் தான் முதல்வராக பெற வேண்டும். அப்படி வந்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்போ கட்சியோட பேசி முடிவெடுத்த பிறகு இது தொடர்பாக நாங்கள் பேசுகின்றோம் என்று அந்த குறிப்பிட்ட நபர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே தமிழரசு கட்சியினுடைய முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran அவர்கள் கபிலன் அவர்களை முதல்வர் முதல்வராக மட்டுமல்ல, ஒரு அடிப்படை உறுப்பினராக கூட வரவிட மாட்டேன் என்று ஒரு தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த நேர்காணலில் சொல்லியிருந்தார். அது அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளானதை பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்தது உங்களால். அந்த அந்த வகையில் அவர் ஒரு உறுப்பினராக கூட வரமாட்டேன்னு சொன்னவர். ஆனால் தேசிய மக்கள் சக்தியினுடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் உறுதியேற்பு நிகழ்வில் வந்து கபிலன் அவர்களும் உறுதியேற்கின்றார். அதற்கு வழக்கு தொடரப்பட்டதாண்டா இன்னுமே அது தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. ஆக இப்படி இருக்க சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக இருக்கிற விடயம் என்னென்றால், தேசிய மக்கள் சக்தியும் தமிழரசு கட்சியும் கூட்டணி அமைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான். இது மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவின்மையை ஏற்படுத்தும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். என்றால் டக்ளஸ் தேவானந்தாவோட ஆட்சி அமைக்கிறதை கூட மக்கள் விரும்பவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியோடு ஆட்சி அமைக்கிறது எப்படி விரும்புவார்கள் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. ஏனென்றால் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பெரும்பாலும் தேசிய மக்கள் சக்தியை நிராகரித்தவர்கள் அதிகமாக இருந்தார்கள் வடக்கு பரப்பில். ஆக இதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்கின்ற ஒரு விடயம். முன்னை நாட்களில் ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தியை கடுமையாக சாடித்தான் இவர்கள் பிரச்சாரங்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். யார்? தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களும் தமிழ் தேசிய பேரவையைச் சேர்ந்தவர்களும் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ அப்படி கூட்டணி அமைக்கப்படுமாக இருந்தால் சபை யாற்ற கைக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்கு தான் போகும். தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு தான் போகும். ஏனென்றால் அவர்கள் தான் அதிகப்படியான வாக்களை வைத்திருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கு வரவு செலவு திட்டத்திலேயும் ஒரு பெரும்பான்மை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இந்த தேசிய மக்கள் சக்தி சொன்ன இந்த நிபந்தனை நிபந்தனையின் கீழே தமிழரசு கட்சி செயற்படுமாக இருந்தால் மீண்டும் ஒரு தென்னிலங்கை கட்சி உள்ளூராட்சி சபைகளை நடத்தக்கூடிய, மீண்டும் ஒன்றில் ஒரு தென்னிலங்கை கட்சி பாராளுமன்றத்தை பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆசன அலையே எடுத்திருந்தது. அதே ஆசன அலையை உள்ளூராட்சி சபையிலையும் முன்வைக்கும் என்றதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே இந்த இந்த விடயம் தொடர்பான உத்தியோகபூர்வ தகவலர் தமிழரசு கட்சி இன்னுமே வெளியிடலை. ஆகவே வெளியிடுகின்ற பட்சத்தில் அவர் அது உண்மையாக இருந்தால், அதாவது தமிழரசு கட்சி இந்த உத்தியோகபூர்வ தகவலை வெளியிட்டால் மக்களுடைய ஆதரவின்மை அவர்களுக்கு அதிகரிக்கும் என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ புதிய கூட்டணி அமைத்திருந்த சங்கு சைக்கிள் கூட்டணியில் கூட சுரேஷ் பிரேமச்சந்திரன், siththarthan போன்றவர்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களோட கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டணி தொடர்பாக kajendrakumar Ponnambalam அவர்கள் தன்னுடைய ஆதரவின்மையைத்தான் காட்டியிருக்கின்றார். சமூக வலைத்தளங்களில் அவர் ஆதரவு தெரிவிக்கின்றார் என்கிற நிலைப்பாடு வந்தாலும் கூட அவர் தன்னுடைய ஆதரவின்மையை தான் காட்டியிருக்கிறார். ஆக இந்த கட்சிக்குள்ளேயே இருவேறுபட்ட நிலைப்பாடுகள், கட்சின்னு சொல்ல முடியாது, இந்த கூட்டணிக்குள்ளேயே இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்குதா என்ற கேள்வி எழுகின்றது. சங்கு சின்ன கட்சிக்கும் சைக்கிள் சின்ன கட்சிக்கும் இந்த கூட்டணி அமைக்கிறதுல இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிற அதே நேரத்தில் மீண்டும் கொள்கை அடிப்படையில் சேர்ந்து பயணிப்போம் அல்லது கொள்கை அடிப்படையிலான ஒரு உடன்பாட்டில் கைச்சாத்திட்டவர்கள் கொள்கை அடிப்படையில் பிரிஞ்சு நிற்கிறத காணக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இது இவ்வாறு இருக்கையில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் நீதிமன்றம் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றது. என்ன அழைப்புன்னு பார்த்தீங்கன்னா, தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் எதிர்வரும் வழக்கு தேதியில் தனது பதிலை சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றினால் இன்று உத்தரவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணியும் குறித்த வழக்கின் எதிராளியுமான sumanthiran அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் வழக்கானது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட எடுத்துக்கொள்ளப்பட்ட போதே நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கின்றார். இந்த வழக்கு தொடர்பில் எம் ஏ sumanthiran மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா மறைவுக்கு பின்னர் அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அவரை இந்த வழக்கிலே முதலாவது எதிராளியாக பதிலீடு செய்வதற்கென இன்றைய தினம் குறித்த வழக்கு அழைக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்களை வழக்காளி மன்றிலே சமர்ப்பித்திருந்தார். புதிய தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கு இந்த வழக்கு தொடர்பான அறிவித்தல் கொடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி தன்னுடைய பதிலை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என இன்றைய வழக்கிலே நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளை சில நாட்களுக்கு முன்னர் சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் தான் கட்சி உறுப்பினர் எனவும் இந்த வழக்கிலே தன்னை இடைபுகு மனுதாரராக சேர்த்து கொள்ளும்படியாகவும் ஒரு விண்ணப்பம் செய்திருந்தார். இந்த வழக்கானது சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்டு யாராவது அக்கறை உள்ளவர்கள் வழக்கிலே இணைந்து கொள்வதானால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக மன்றுக்கு வர வேண்டும் என்று பத்திரிகைகளே அறிவித்தலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது.
இந்த நிலையில் ஒன்றரை வருடங்கள் கழித்து தன்னை இடைபுகு மனுதாரராக சேர்த்துக் கொள்ளுமாறு சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் விண்ணப்பித்திருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் பலர் அதற்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். எனினும் சில எதிராளிகளின் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணிகள் எந்த எதிர்ப்பும் இல்லை, அவர் சேர்த்து கொள்ளப்படலாம் என கூறியிருந்தார்கள். குறிப்பாக ஸ்ரீதரன், குகதாசன் மற்றும் ஜோகேஸ்வரன் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த சந்தர்ப்பத்திலேயும் அவரை சேர்த்துக் கொள்வதில் தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என கூறியிருந்தார்கள். சுப்பிரமணியம் பரமானந்தன் என்பவர் தன்னுடைய மனுவிலே இந்த வழக்கானது இழுபட்டு கொண்டு செல்கின்ற காரணத்தினாலே தான் தன்னை இணைத்துக் கொள்ளும்படியாக தன்னுடைய மனுவின் ஒன்பதாம் பத்தாம் பத்திகளில் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். அவரை சேர்த்துக் கொள்வதா இல்லையா என்ற விசாரணையே ஒருவரிடம் இழுபடும். இது வழக்கை இழுத்தடிப்பதற்கான ஒரு முயற்சி. எனவே இந்த இடைபுகுத இடைபுகு நபரை மனுவில் சேர்த்து கொள்ளக்கூடாது என்ற எங்களுடைய ஆட்சேபனைக்காக வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் சி வி கே சிவஞானமும் தன்னுடைய பதிலை இணைக்க வேண்டியுள்ளது எனவும் அவர் தன்னுடைய அந்த விடயத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த விடயமும் ஒரு பெரிய பேசுபொருளாகவே இப்போ மாறி இருக்கின்றது. சிவஞான சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் நீதிமன்றம் அழைப்பு விடுத்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த கூட்டணிகள் எவ்வாறு அமையப் போகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி அமைப்பது தொடர்பான நிலைப்பாடில் எப்படி இருக்கின்றார்கள், தேசிய மக்கள் சக்தி உள்ள வருமா, டக்ளஸ் தேவானந்தாவுடைய கூட்டு சாத்தியமாகுமா என்ற விடயங்களை தொடர்ந்து வருகின்ற காணொலிகளை நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து முஸ்பா சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.